Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க தி Chennai Silks hanger saree கலெக்ஷன்ஸில் designer wear saree collection பார்க்கலாங்க. சூப்பராக இருந்தது கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாம். இப்போ வந்து டிசைனர் வேரில் நிறைய வெரைட்டி வந்திருக்குது. இதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குங்க. ஸோ சிஃபான் சாரியில் அண்ட் ஒயிட் கலர் வித் காப்பரில் உங்களுக்கு வந்து சமிக்கி ஒர்க், சமிக்கி மீன்ஸ் ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்கில். ஸோ இதுதான் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற சாரீஸுங்க. இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குது ஹேங்கர் சாரியில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ பேட்டர்ன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் நான் இதுக்குள்ளே காமிச்சிருக்கிறேன் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடலில். அது வாவ் ப்ரைஸாக செவன் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டுருக்காங்க. எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ தீபாவளி வரும்போது உங்களுக்கு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய மார்க்கெட்டில் இறங்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு எது இறங்குது எது தெரியல அப்படின்னு தெரியுங்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபேப்ரிக் வைஸில் தி சென்னை சில்க்ஸில் நம்ம நிறைய போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். டேபிள் வைஸ் ஆகட்டும் இல்லை ஹேங்கர் வைஸ் ஆகட்டும் எல்லாமே புதுசு புதுசாக அப்டேட் தாங்க. இது ஒரு ஜிம்மி சூ. ஜிம்மி சூன்னு சொல்லும்போது நம்ம ஒரிஜினல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, அந்த ஒரிஜினலோட காப்பி தாங்க. எயிட் நைன்ட்டி ஃபைவ் ஒரிஜினலோட அந்த நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டம்மியாக இல்லாமல் ஜிம்மி சூலாம் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வரும். ஸோ அதனுடைய அந்த க்ரஷ் டைப்பில் வர ஒரு ஜிம்மி சூ தான். இதுலேயே எம்ப்ராய்டரியும் உள்ளே இருக்குது, பெயிண்ட் பிரிண்ட்டும் உள்ளே இருக்கும். ஸோ இப்படி வெரைட்டிஸ் ஆஃப் வரும் ஜிம்மி சூவில். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற க்ரஷ் டைப் ஜிம்மி சூவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ரொம்ப இன்ஸ்டாகிராம் மாடலில் வர்றதாங்க. கீழே அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்கள், அதுக்கு நல்லா கரெக்டிங்காக ஃபிட்டிங்காக கொடுத்துருக்குறாங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் வருங்க. ஸோ சரோக்கி ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வந்துடுது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல்லாக லைட் கலர், இங்கிலீஷ் கலரில் தான் ஃபாலோ ஆகுது. நெக்ஸ்ட் கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி மைல்டு ஃபினிஷிங் சிஃபானில், சிஃபான் மீன்ஸ் இது ஒரு டைப் ஆஃப் ஒரு பவுடர் சிஃபான் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதில் தான் நீங்கள் வந்து இந்த சரோக்கி ஸ்டோன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல எல்லாம் இந்த மாதிரி மாடலில் வந்து நீங்கள் ஹெவி வெயிட்டில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு ஃபேப்ரிக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது டிஜிட்டல் பிரிண்ட் ஆகட்டும், அதில் வர ஸ்டோன்ஸ் ஆகட்டும், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுலேயே என்ன பேட்டர்ன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரிங்க. இங்கே பாருங்களேன். So dark colour light colour அப்படிங்கிற பேட்டர்ன்லாம் போயிட்டுருக்குங்க. கோல்டன் கலர் ஸ்டோன்ஸ் வேணும்னா கோல்டன் கலர், அதே சில்வர் கலர்னா சில்வர் கலர். இங்கே நிறைய பேர் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க என்ன சாரீ அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து இது ரொம்பவுமே இன்ஸ்டாகிராமில் போயிட்டு இருக்கு. அது ஃபுல்லாக ஸ்டோனில் பிராசோ சாரீ மாதிரி வர ஒரு நெட்டட் டைப்புங்க. ஸோ வாவ் ப்ரைஸாக முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டோனுங்க. இதில் வந்து ஸ்டோன் இல்லாமல், பெல்ட் இல்லாமல், ப்ளவுஸ் இல்லாமல் வர சாரியே முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வெளியில் உங்களுக்கு. அதுவுமே வராது, நானூறு அப்படி வரும். ஆனால் இங்கே ஸ்டோன் வச்சு பெல்ட் கொடுத்து அதுக்கு ப்ளவுஸ் பாருங்க மேலே வச்சிருக்கிறாங்கல்ல, அதில் ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபானா சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கொஞ்சம் கலெக்ஷன் தான் நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த ஒரு ரேக் கலெக்ஷனில் தான் இருக்குது. டக்குன்னு போனீங்கன்னா எடுத்துடலாங்க. இன்ஸ்டாகிராம் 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 தாங்க. அடுத்தது பாருங்க, இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல் என்ன நம்மளாம் இருக்குதோ அது எல்லாமே இது சென்னை சில்க்ஸில் ஹேங்கர் சாரிக்கு வந்திருக்குது. வாவ் ப்ரைஸாக அதுவும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எயிட் நைன்டி ஃபைவ்க்கு இது ஒரு பாப்கார்ன் சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ நல்லா இருந்தது. இது நெட்டரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடுது. அதில் நிறைய சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடுதுங்க. ஸோ பிளெயினில் வரும், நல்லா லைன் லைனாக வரும். ஆனால் ப்ளவுஸ் மட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடுது. இதில் வந்து நம்மளுக்கு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்குது. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் நம்ம சென்னை சில்க்ஸ்லிங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததுல ஏன்னா இந்த இந்த லைன் வருது பாருங்க, லைன் லைனாக வர்றது தான் பாப்கார்ன் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க சாரியில், சிந்தட்டிக்கில். பாப்கார்ன் மீன்ஸ் அது ஒரு வேறு டைப், அந்த லைன் பேர் மட்டும் தான் பாப்கார்ன் சொல்லுவாங்க. ஸோ ஃபுல் ஆஃப் பாப்கார்ன் நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி கலெக்ஷனும் நம்மளுக்கு இருக்குது. வித் நம்மளுக்கு பார்டரோட ஒரு டிஃப்ரெண்ட் சாரீங்க. இதுவுமே வந்து நம்மளுக்கு வந்துடும் இன்ஸ்டாகிராமில் வராதுக்கு முன்னையே நம்ம தி சென்னை சில்க்ஸில் வந்தாச்சு. ஸோ இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே இன்ஸ்டாகிராம் மாடல் தான். பிடிச்சிருந்ததுன்னா ஆன்லைன் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ரேட் வைஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். ரொம்ப பக்காவாக உங்களுக்கு கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. ரொம்ப அழகான சாரீ. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, டபுள் டோனில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த ஒர்க்குக்கே கொடுக்கணும். ப்ளவுஸோட ஒர்க்குக்கே நல்ல ஃபுல் ஒர்க்கு. ஒவ்வொரு ஒர்க் பார்க்கும்போது சிலதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா டக்குன்னு எடுக்கிற ஒர்க்காக தான் இருக்குது. ஃபுல் ஸ்லீவ்ஸில் உங்களுக்கு ஒர்க் வச்சுங்க செம்மையாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு super five ninety five twenty five percent டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. ஸோ த நான் அந்த ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்னு சொன்னாலங்க தப்புங்க, ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்ல இருக்குங்க, சாரி. ஸோ அடுத்தடுத்த கலர் பாருங்கள், நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டூ கலர்ஸில் வருது, ஹாஃப் அண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாடல் எவ்வளோ அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே discount rate, discount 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 தாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமுக்கே டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இந்த சாரீஸில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, அப்புறம் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இப்படி மூணு ஃபே இதில் நம்ம பார்த்துருக்குறோம். மூணு ரேட் இருக்குங்க. கொஞ்சம் ரேட் தப்பாக சொன்னால் கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. நான் ரேண்டமாக நம்ம பார்த்துட்டு அப்படியே ஓவரலாக சொல்லிட்டு இருக்கிறனால ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. எல்லாமே அழகு அழகு கலருங்க. அந்த காம்பினேஷன் கொடுத்ததோடு வந்திருக்குது. சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலுமே ட்ரை பண்ணுங்கள். இது சீக்கிரம் வந்து மூமெண்ட் காலேஜ் பிள்ளைகளுக்கு பிடிச்ச சாரீ போய்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா பிளெயினில் வந்து ஒரு நல்லா ஒரு க்ரஷ் டைப் மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதுலேயும் ஸ்டோன் வச்சு தெரியுதுங்களா? க்ரஷ்ஷு செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்குறாங்க. இதில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நல்லா கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்றாங்க. இதில் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் பின்னாடி அப்படியே பார்ப்பீங்க. நான் ஒன்று நகர்த்தும் போதே இன்னொரு கலர் தெரிஞ்சிருது. Thank you friends, thank you for வாட்சிங்.